இவங்க நல்லா இருக்காங்களேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடுது இன்றைக்கி. ஸோ நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் இதெல்லாம் மீறி மெம்பர்ஸ் இல்லாமல் they're also going for social media presence இருக்கவங்களெல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கி படத்தில் போகிறதுன்னு வாய்ப்பை உருவாக்கி கொண்டுள்ளார்கள். அவங்களா உருவாக்கிக்கிட்டாங்க. அதை இன்னும் கொஞ்சம் சிசில் பண்ணால், இன்னும் கொஞ்சம் கூர்த்திட்டுனால் எப்படி இருக்கும் தான் நான் பார்க்குறேன். அந்த டேலண்ட்ஸ் வந்து they got a basic audition பண்ணும்போது சரி, எப்படி வந்து பேசணும், எப்படி வாய்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி அவங்க பாடி லாங்குவேஜ் இருக்கணும், எப்படி அந்த கேரக்டராகவே இங்கே மாறணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது வந்து ஒரு ஸ்கூல் தேவைப்படும். ஆக்டிங் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இப்போ கிரிக்கெட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, நான் வெற்றி பெற்றதுனால அதை பற்றி பேசுகிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரோக் பண்ணுறாங்க, ஃபார்வர்ட் ஸ்ட்ரோக் பண்ணுறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்துகிட்டே இருக்குன்னா, ஒரு டெக்னிக்கலாக இப்படி கொண்டு போகிறத கொஞ்சம் இப்படி டேர்ன் பண்ணி பண்ணுங்கள் சார், கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னா that may be very effective. அதே மாதிரி ஆக்டிங்கில் நான் எனக்கெல்லாம் நடிக்க தெரியும், டைலாக் சொல்ல தெரியுன்றது ஒரு வேறு. உணர்ந்து சிலது இந்த இடத்துல பாஸ் பண்ணுங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் ஏற்றுங்க இறக்குங்க, இதெல்லாமும் கற்றுக் கொடுப்பது தான் அந்த school. So definitely feel good வந்து நல்ல ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா எனக்கு சூப்பர் குட் வந்து 13 படம் பண்ணியிருக்கேன். சௌத்ரி சார் 100 படம் பண்ணியிருக்காங்கன்னா அதில் வந்து 13% படம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அந்த குட் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபீல் குட் பேர் வச்சுருக்கீங்க. அந்த feel good definitely will come across to the people. And இந்த ஸ்கூலுக்கு வாங்க. பல பள்ளிகள் இருக்குது, ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது, பல பேர் ப்ரைவேட்டாகவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து அவங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறட்டும். இங்கே ஃபீல் குட் ஆக்டிங் ஸ்கூலுக்கும் வெற்றி பெறட்டும். என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இங்கே நிறைய ஆக்டிங் ஸ்கூல் இருக்குது. இங்கே என்ன சார் ஸ்பெஷல்?
சார் என்னன்னா சார், ஆக்டிங் எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொடுக்கலாம் சார். எல்லா இடத்துலையும் ஆக்டிங் ஒரு இருக்கும். ஆனால் பட் யார் சொல்லிக் கொடுக்குறாங்கன்றது ஒன்று இருக்கும். ஸோ நான் I got the best faculty. இவங்க இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது சார். நாங்கள் இந்த கோர்ஸ் ஆஃப் இப்போ சார் சொன்ன மாதிரி there are two ways of going, sir. One is by experience, one is by crafting the profession. So அந்த காலத்தில் டைம் இருந்துச்சு சார். ஓகே, இப்போ டைம் கிடையாது and the budget of movie has gone beyond. So எப்படி, எங்கே, யார் எப்ன்றது ஒரு முக்கியமாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். Moreover 100% quality education, because as I said, sir வந்து 10 years of education in the acting. Sir வந்து 15-20 years of in the film industry, born in film industry. அம்மா வந்து ஃபைட் மாஸ்டர்லேருந்து, ஃபைட்டர்லேருந்து, அப்பா ஆக்டர் டிரெக்டர்லேருந்து. So we have experience of practicality plus education. Education குவாலிட்டியில் 100% sir. And moreover next thing என்னென்னா, சார் சொன்ன மாதிரி there is a need of networking. எனக்கு ஸ்கில் நல்லா தெரியும் சார். நான் நல்லா ரீல்ஸ் பண்ணுறேன் சார். 10,000 பீப்புள் ரீல்ஸ் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தருக்கு தானே சார் கிடைக்குது. மற்றவங்களுக்கு நெட்ஒர்க்கிங் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் இல்லையா சார்? ஸோ நான் as a feel good school of ஆக்டிங்காக focus பண்ணுறது By next couple of 3 years இந்த ஸ்கூல்லேருந்து ஒரு 10 பேர் ஆக்டர்ஸ், மெயின் லீட் ஆக்டர்ஸாக வரணும், மெயின் லீட் ஆக்ட்ரஸஸாக வரணும், டிரெக்டர்ஸாக வரணும். நாங்கள் வந்து இப்போ ஒரு வெப் சீரிஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன். Very young. So age or any not all these factors I want to break it and give everyone opportunity. Not only learning, learn பண்ணது கிராஃப்டாக கொண்டு போவோம் சார்.
சார், இது எத்தனை மாதம் கோர்ஸ் சார்? 3 மாதமா, ஒரு வருஷமா?
சார், என்னோட personal opinion, I want to keep for 1 year and 6 months. But இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக 3 மந்த்ஸில் பண்ணுங்க, 10 டேஸில் பண்ணுங்கன்றாங்க.
ஆக்சுவலி சாரி டு இன்டரப்ட், சில வாட்டி நம்மளுக்கு கால் வரும், 3 டேஸ் 3 நாளில் ஃபினிஷ் பண்ண முடியுமா, அந்த மாதிரி கேள்வி கூட கேட்கட்டா?
ஆமாம், 3 டேஸ்.
3 நாள்ல ஃபுல் ஆக்டிங் கோர்ஸ் பண்ண முடியுமா?
அது ஏன்னா சில பேருக்கு ஆடிஷன் வந்திருக்கும், அதனால சொல்லியிருப்பாங்க. ஆடிஷன் வரும்போது உடனே ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாமா அப்படின்றது இருக்கலாம்.
ஆமாம்.
பட் அப்படிலாம் கற்றது கைமண அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி வரைக்கும் நானும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன், ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன்.
ஆமாம்.
ஆக்டிங் is not வச்சு இமீடியட்டாக ஒன்று சுட சுடலாம் பண்ண முடியாது. அன்லஸ் நீங்கள் ஒரு என்ன சொல்கிற ஒரு ஜீனியஸ் பர்சன். அதுக்காக திடீர்னு சில டேலண்ட்ஸ் தான். கிரிக்கெட் திடீர்னு பார்த்தாங்கன்னா வந்தோடனே செஞ்சுரி அடிச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து மேபி அது காட் கிஃப்டாக இருக்கலாம். அந்த கிஃப்ட் எல்லாருக்கும் கிடைக்காது. So you have to train for everything. அப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ நான் ட்ரெயின் பண்ணாமல் நான் வந்தேன்னு சொன்னால் கூட நான் ஸ்கூலில் காலேஜ்லலாம் வந்து பிளேஸில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது ஒரு பேசிக்காக எடுத்துக்கலாம். But facing the camera, acting, being on stage, dialogue delivery, பேசுகிறது, நடிக்கிறது எல்லாமே அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஃபியரை நீங்கள் போக்கணும். அதுக்கப்புறம் கேமரா ஃபியரை போக்கணும். இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஸ்கூலில் போயிட்டு அந்த ஃப்ரீயாக மைண்டை வச்சுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். அது இங்கே சொல்லிக் கொடுப்பாங்க.
ஃபீஸ் எவ்வளோ சார் வாங்குறீங்க?
Sir, fees, I wanted to qualify the student, sir, first.
Sir, நீங்கள் சொன்னது தான். social media இருக்கிறவங்க அதிகமாக இது பண்ணுறது. நீங்கள் நிறைய கிளாஸஸ் நிறைய எல்லாமே பேமெண்ட் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் வாய்ப்புன்றது இன்ஃப்ளூயன்சர்ஸ் இல்லை அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு தான் வந்து சினிமா ஃபீல்டில் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது?
இல்லை, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது சார். அவங்களும் டேலண்ட் தானே, அவங்கள கண்ட்ரோல் பண்ண சொல்ல. இவங்க ஸ்கூல்லேருந்து வரவங்க ரீல்ஸ் பண்ணுறதோ இல்லாட்டி ஸ்மால் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதோ அதை வந்து யூடியூப்பில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். அவங்களும் வந்து மக்கள் பார்த்துட்டோம். அப்போ இங்கேருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? இப்போ இண்டிவிஜுவலாக வீட்டில் உட்காந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இப்போ நிறைய கண்டென்ட் பார்க்க நல்லா நடிக்கிறாங்க எல்லோரும். ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு வரதானே செய்யும். அது வந்து one form of coming to films. அதனால தான் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இங்கே இருக்கவங்களும் எக்ஸ்போஸ் பண்ணுறது இவங்களுடைய கடமை.
இல்லை, நிறைய சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே புதுசாக யூடியூப்லேருந்து வரவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றாங்க.
இல்லை, அது சேஞ்சிங் டைம்ஸ் இருக்குல்ல பிரதர். அப்போ இப்போ நானே வந்து social media போடணும் அப்படின்னு வந்துருச்சுனா நிலைமை நான் போட வேண்டியது, இந்த மாதிரி நடித்தேன் அப்படின்னு சொல்லி போட்டுக்காங்க, தப்பு இல்லையா? So we have to compete with others. It's a competitive world. So முதல்ல வந்து Yeah, every field competition தானே.
And every field is
அதனால் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறவங்கள நீங்கள் வந்து போட்டிக்கு வந்து தயாராகிடணும். அதனால் டிஸ்கரேஜ் ஆக வேண்டாம். நீங்கள் அப்படி பார்த்தா நீங்கள் வந்து you have to go into memberships எல்லாம் போகணும். நீங்கள் அப்படி பார்த்தா எல்லோரும் மெம்பர் வச்சு நடிக்கிறாங்க இல்லையே, அப்படி பார்க்க முடியாது. எல்லாருமே டேலண்ட் இருக்குது, அவங்கள படத்தில் யூஸ் பண்ணிடலான்னு வந்துடுறாங்க. ஸ்ட்ரிக்டாக rules and regulation not being follow பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு டேலண்ட்டை பார்க்குறாங்க, நல்லா இருக்காங்களே இவங்க வந்து படத்தில் வந்து நடிக்கிறாங்களான்னு கேட்டுலாம் கேட்கக்கூடிய வாய்ப்பை அவங்க உருவாக்கிக்கிறாங்க. ஸோ அவங்கள உடனே மெம்பர் ஆனால் தான் நடிக்கணும்னு சொல்கிறதுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இல்லை இங்கே. So talent is being recognised, doing it.
Sir, talent ஒரு பக்கம் இருந்தாலும் கிளாமர் தான் வந்து அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க நிறைய.
எனக்கு தெரியும், நான் கிளாமர்லாம் பார்க்குறது இல்லை, டேலண்ட்டை தான் பார்க்குறேன். நீங்கள் கிளாமர் பார்க்குறீங்க. எதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் கொஸ்டின்?
No political.
இங்கே பொலிட்டிக்கல் கொஸ்டின்லாம் எதுக்கு பேசுறீங்க?
அண்ணா, ஆக்டிங் கோர்ஸ்
ஆக்டிங் வந்திருக்காங்க.
நாங்கள் இப்போ வந்து ஃபண்டமெண்டலாக 3 months கோர்ஸாக வச்சுருக்கோம். And we are also coming up with direction into that also. ஏன்னா இங்கே அந்த டைரக்டர்ஸும் உருவாக்கி இங்கே இருக்கிற ஆக்டர்ஸுக்கும் அதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கணுன்றது தான் என்னோட goal. So as rightly said, என்னோட like we have a plan. நான் நேற்று கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த டைமில் every person should be an influencer. நான் ஆக்டராக இருக்கேன், நான் ஆக்டர் தான், ஸ்க்ரீனில் தான் நடிப்பேன்னு கிடையாது. We should எல்லாருமே டெய்லி கம்யூனிகேஷனில் இருக்கணும். இருக்கிறதுக்கு ஒரே platform social media. So yesterday ஒரு ஸ்டூடெண்ட் கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அதுதான் சொன்னேன், we will also help them to grow their social awareness. ஏன்னா நாங்கள் அந்த கிளாஸ் நடக்கும்போதே அவங்களுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிட்டே வரோம். அந்த 90 டேஸ் அவங்க முடிக்கிறதுக்குள்ள ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க, ஒரு 500 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, 1 லட்சம் மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டே. ஏன் இந்த கேப் வருது அப்படின்ட்டு நான் பர்சனல் ஐடென்டிஃபை பண்ணும்போது ஸ்கில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, but due to lack of networking and due to lack of right place of opportunities. So we are trying to create that base.
Okay,
Acting sir, உங்களுக்கு ஆக்டிங்க்கு கிளாஸஸ் வைக்கிறாங்க, அவங்க ஆக்ட் பண்றாங்க. ஆனா இப்போ உள்ளவங்க வந்து ஆக்டிங் 100 படம் 50 படம் ஆக்ட் பண்ணிட்டா டக்குன்னு வந்து அரசியலுக்குள்ள என்ட்ரிஃபை ஆகுறாங்க. ஸோ அதுக்கும் ஒரு அரசியல் மாதிரி ஒரு ஸ்கூல் ஏற்பாடு பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
வெரி குட் கொஸ்டின். உண்மையிலே நான் பாராட்டுறேன் உங்களை. என்னன்னா அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் இல்லை நீங்கள் சொல்ல வரீங்க, அப்படி எடுத்துக்கலாமா உங்கள் கேள்வியை?
ஆமா, இல்ல அந்த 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 மீனிங்ல தான் நான் சொன்னேன் ஓப்பனா.
அதான் அந்த மீனிங்கை நீங்கள் சொல்லாதனால நான் சொல்லிடுறேன். அப்போ அதுக்கு யார் வேணால் வரலான் இருக்குது. இது democratic country, anybody can come to politics. ரெண்டாவது, நீங்கள் இப்போ இங்கே நடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து politics பண்ண பிறகு politics போய் நடிக்காதீங்க.
ஆமாம்.
அங்கே உண்மையாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். ரைட், வேற என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்களா?
ஆனால் நிறைய பேர் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
ஆமாம், கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ஹீரோவையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு லீடரும் ஹீரோ பேசின டைலாக் ஃபுல்லா politics பேசுறாங்க, பொலிட்டிக்கல் டைலாக் ஃபுல்லா வசனங்களை பேசுறாங்க.
அது மக்கள் புரிஞ்சுக்கணும், என்ன பேசுகிறா மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய குவாலிட்டி என்ன, அவங்க எப்படி வந்து பண்ணுறாங்க, மக்களுக்கு என்ன சேவை செய்ய வந்திருக்காங்க, அந்த உணர்வுகளை சிறப்பாக வெளிப்படுத்தி, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி மட்டும் இல்லை செயல்படுத்துகின்ற திறமையை உருவாக்கினால் மக்களுக்கு நல்லதுதானே.
2026ல மாற்றம் வருமா? மக்கள் நாலேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது
2026 வந்து மாற்றம் வரணும்.
ஒரு மாற்றம் நீங்க சொல்ற மாதிரி
2026 இன்னும் நவம்பர் டிசம்பர் இருக்குது. நாளைக்கு என்ன நடக்குன்னு எனக்கே தெரியல.
மாற்றம் வருமான்னு கேட்டேன். ஏப்ரல் மே மாசத்துக்குள்ள.
எனக்கு தெரியாது, எப்படி தெரியும்? நான் நாளைக்கு இருக்கணான்னு எனக்கு தெரியாது பாஸ்.
சார், இப்போ இன்னொன்று, இப்போ ஃபுல்லாக பொலிட்டிக்கலாக இப்போ ஃபுல்லாக பொலிட்டிஷியன் இருந்தால் அது ஒரு மாதிரி.
நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சில பேர் சினிமாவில் இருக்காங்க, பொலிட்டிஷியன் இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு கருத்தை சொல்லும்போது, இல்லை சார், இல்லை ஜென்ரலாக அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒரு கருத்தை சொல்லும்போது ஒரு நடிகராக சொல்கிறாங்களா இல்லை ஒரு அரசியல்வாதியாக சொல்கிறாங்களா ஒரு
எனக்கு சரத்குமார் சார், நீங்கள் பாலிடிக்ஸ்லையும் இருக்கீங்க, சினிமா இருக்கீங்க, என்ன கேளுங்க. அது எனக்கு மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது. நான் என்னை பற்றி சொல்கிறேன்னா, நான் வந்து படத்தில் வந்து நான் நடிக்கும்போது நான் வந்து ஒரு பாலிட்டிஷியன்ற மறந்துட்டு தான் அங்கே நடிக்கிறேன். அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அது நடிப்பேன். அதில் வந்து நான் சேர்ந்திருக்க இயக்கத்தை வந்து வேறு மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன், எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, இது சொல்லணுமா அவசியமான்னு கேட்பேன். See, that liberty is left with me as an actor. So என்னை பொறுத்தவரை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் தான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சொன்ன இந்த நல்ல கருத்துனா இந்த படத்தை இந்த மாதிரி சொன்னீங்க, அது நல்ல கருத்தான்னு கேட்கக்கூடாது. இதுக்கு தனியாக ஒரு சர்ச்சை வச்சுக்குவோம்.
இல்லை சமீப
I am ready to meet you another 15-20 டேஸில் நான் 400 பேரை கூப்பிட்டு உங்கள் சகோதர சகோதரிகளை எல்லாம் அழைத்து நான் வந்த அந்த தொழிலிருந்து அங்கேருந்து என்ன கேள்வி கேட்குறீங்க, நான் இங்கே நானும் அங்கேருந்து இங்கே கேள்வி கேட்டிருக்கேன்.
இல்லை, நான் ஏன் கேட்டேன்னா, இப்போ நீங்களா இருக்கட்டும், Vijay சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், எல்லாருமே அரசியல்லே இருக்கீங்க, சினிமால.
அதான் நான் என்ன சொல்லிடுறேன், அதுக்காக தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாரும் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பை உருவாக்க நான் காத்திருக்கின்றேன். இன்னைக்கு let us feel good about the new company which is
sir, இப்போ ஆக்டிங் கற்றுக்கிறதுக்கு இப்போ அவசியங்களா சார்? இப்போ
கண்டிப்பாக நானே ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். ஒரு நிமிஷம், One second, நல்ல இந்த மாதிரி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
One second, one second. Ah, important question. One second.
one second, சொல்லுங்க, ஒன் செகண்ட் கேளுங்க.
சார், இப்போ ஆக்டிங் கற்றுக்கிறதுக்கு அவசியங்களா
ஆக்டிங் கற்றுக்கிறது அவசியம் தான் நான் சொல்கிறேன். பேஸ் வேணும், எதுக்குமே பேஸ் வேணும், எல்லாத்துக்குமே. எந்த தொழிலாக இருந்தும் you should know something. இப்போ அங்கே இருக்கீங்கன்னா you should know about the world. இன்றைக்கி உலக செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இன்றைக்கி இந்தியாவில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும், உங்கள் மாநிலத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும், உங்கள் கிராமத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதுதான் செய்தி. So you should be knowledgeable. அதுவும் ஆக்டர்ஸ்க்கு நாலேஜபிளாக இருக்கணும். Actors should also know what is happening in the world. அப்போ தான் கிரகிச்சிக்க முடியும். ஒரு கேரக்டர் நம்ம எடுத்து நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஹிட்லர் போகிற நடிக்கணும்னு சொன்னால் ஹிட்லருடைய ஸ்பீச்சஸ்லாம் போட்டு பார்க்கணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நான் டெய்லி ஒரு 2 படம் 3 படம் பார்க்காம நான் தூங்குறது இல்லை. நான் வந்து மாலன் பேட்டா படம் பார்த்தேன்னா எதுக்கு எப்படி நடிச்சிருக்காரு, என்ன பண்ணுறாரு இங்கேன்னு பார்ப்பேன். சிவாஜி சார் படம் நான் முன் படிக்காத மேதையை பார்த்தேன், புதிய பறவையும் பார்த்தேன். படிக்காத மேதையில் ஒரு கேரக்டரில் பூந்து எப்படி நடிச்சிருக்காரு, புதிய பறவையில் எப்படி நடிச்சிருக்காருன்னு பார்த்தேன். ஸோ சில இடத்துல ஒரு இமோஷனான சீனு, ஒரு ட்ரெயின் வருது, ட்ரெயின் வரும்போது அவர் பயப்படுறாரு, எதுக்கு டிஸ்டர்ப் ஆகிறாரு ஒரு இமோஷன் காமிச்சிருக்காரு. படிக்காத மேதையில் ரைட் ஃப்ரம் the beginning ஒரு கேரக்டர் ரொம்ப பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்காரு. ஸோ I வாட்சிங் ஆல் this. So இன்றைக்கி இருக்க ஆக்டர்ஸும் அப்டேட் பண்ணுறது நல்லது. ரெஃப்ரெஷர் கோர்ஸ் போகணும். எனக்கே வாய்ப்பு இருந்தால் நான் போயிட்டு 1 மந்த் எங்கேயாச்சும் படிச்சுட்டு வருவேன் திரும்பி. ஏன்னா I wouldn't say I am 100% in everything that I do.
Yeah, please come.
இன்றைக்கும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு director tells me today you do this. இப்போ டியூட் படம் ரீசனாக வந்து ஹிட் ஆச்சு. பட் டியூட் படத்தோடைய கேரக்டரே நான் வந்து அந்த மாதிரி நான் வந்து திங்க்வே பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ டைரக்டர் சார் இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்ன பிறகு அதை உள்வாங்கி நடித்ததன் விளைவு தான் அது. So you start learning every day new character that is given to you, challenges, அவ்வளோதான்.
sir? தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே அஜித்து போனாலும் சரி, அஜித்துக்கு போனாலும் சரி, கூட்டம் கூடி செத்து போயிடுறாங்க. தாண்டி கோயிலுக்கு போனால் கூட ஒரு 10-12 பேர் செத்து போகிறாங்க. இது மக்களுக்கு என்ன சொல்ல?
மக்கள் வந்து கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து பத்திரமா உங்களை முதல்ல பாதுகாத்துட்டு போங்கன்னு நான் சொல்லுவேன். They also got a responsibility where you going. நீங்கள் ஒரு கூட்டமான இடத்துக்கு போகிறோம்னா அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கீங்களா? நீங்கள் ஒரு 4 மணி நேரம் அங்கே நிற்கணும்னு சொன்னால் தண்ணி பாட்டில் வச்சுருக்கீங்களா? பாதுகாப்பாக இருக்கீங்களா? நீங்களும் கவனிக்கணும். You got a responsibility because life is very very important. இறைவன் கொடுக்கின்ற இந்த உயிர் உங்களுக்கு முக்கியம்னு நீங்கள் நினைக்கும் போது எங்கெங்கே எப்படி போய் எப்படி நடந்துக்கணும்னு நம்மளும் தெரியும். We are also responsible. Okay, ரொம்ப நன்றி.
நன்றி, thank you,
ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒரே ஒரு ஸ்மால் அப்டேட்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த ஆக்டிங் ஸ்கூலில் வந்து சார் லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் இல்லையா, நானும் கற்றுக்கிறதுக்கான ஒரு place sir, please welcome for any time sir.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
And also இப்போ இருக்கிற அத்தனை ப்ரொடக்ஷன் ஹவுசஸுக்கும் அவங்க வந்து ஆடிஷன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவங்க ஸ்கிரிப்ட் ரிஹர்சல்ஸ் பண்ணிக்கணும், ஸ்கிரிப்ட் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிக்கணும். அந்த ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்க்கு எந்த விதமான சப்போர்ட் வேணும்னாலும் நாங்கள் இருக்கோம். ஏன்னா கேரக்டர் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஏன்னா கிரவுண்ட் ரீசர்ச் அனாலிசிஸ் பண்ணணும். ஏன்னா ரீசெண்டாக ஒரு பேசும்போது சொன்னார், நான் இந்த மாதிரி யோசிக்கிறது இல்லை, நான் இது எப்படி பண்ணணும்னு தெரிலன்னும் போது அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி ரீசர்ச் நாங்கள் பண்ணுறோம். So character preparation, audition, screen rehearsals, script rehearsals எல்லாமே பண்ணிக்கிறதுக்கு on behalf of you I invite all the production houses to utilize this opportunity.
ரொம்ப நன்றி பாஸ்.
thank you, thank you.
ஒரே
Thank you.
நன்றி, நன்றி.
சார், நமிதா மேடம் கூட மறுபடியும் சேர்ந்து நடிப்பீங்களா சார்?
யாரு கொடுங்க?
நமிதா மேடம்
கண்டிப்பாக நடிப்பேன். ஏன் நடிக்கிறேன்
கண்டிப்பா, why not?
இல்லை, உங்க கூட ஹீரோயினா நடிச்சுங்களா? இப்போ அம்மா கேரக்டர் அவங்க.
இல்லை பாஸ். இப்போ நீங்கள் சொல்ல நடிக்க வந்த பிறகு எந்த ஒரு கேரக்டர் பண்ணணும் இல்லையா?
நான் அம்மா மாதிரி
சிவாஜி சார்லாம் வந்து நடிக்கிற வந்து வந்த புதுசுலேயே வந்து வயசான கேரக்டர் நடித்தார்.
நமிதா மேடம் ரெடியா இருக்காங்க.
அப்போ வந்து அப்பா கேரக்டர் வந்துட்டா, தாத்தா கேரக்டர் வந்துட்டார். இல்லை இல்லை, it is a challenge to do any role. ஆனால் அந்த ரோலில் முக்கியத்துவம் இருக்கான்னு பார்க்கணும். அந்த கதையின் நாயகியாக இருந்தால் நடிப்பாங்க. நான் கதையின் நாயகனாக இருந்தால் நடிப்பேன். டெய்லி வாங்க சார், ஒரு பொண்ணுக்கு அப்பா, இந்த பையனுக்கு அப்பானா நடிக்கிறது இல்லை. அது எல்லாருக்கும் தெரியும். முக்கியத்துவம் இல்லாமல் நான் நடிக்கிறதும் கிடையாது. I still I'm hero, I be hero till I die.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, எல்லாரும் அப்படியே இருங்க.
பாஸ், எல்லாம் நன்றி.
சார் மட்டும் போயிடுவாங்க, நீங்க மாஸ்டர்ஸ் பேசுவாங்க. அப்படியே இருங்க சார்.
அப்படியா?
ஆமாம் சார், ஆமாம், ஆமாம்.
நான் அங்கே இருக்கேன் கொஞ்ச நேரம். நான் போனேன்னா போயிடாதீங்க.
ஆமா, ஏய் மாஸ்டர்ஸ் இருங்க
நீங்க பாருங்க, வாங்க சார். சார் இங்க வாங்க, சென்டருக்கு
சார். மேம் கூப்பிடுறாங்க சார், மேம் கூப்பிடுறாங்க.
இவர் பேசுங்க சார், பேசுங்க, நீங்க பேசுங்க.
அவங்க பேசுவாங்க சார். அப்படியே இருங்க, அஞ்சு அப்படியே இருங்க.
கேள்வி கேட்கலாம் சார். சார் ஒரு கேள்வி ஏற்கனவே கேட்டீங்க இல்லையா? ஆக்சுவலி ஆக்டிங் பொதுவாக சார், ஆக்டிங் வந்து
நீங்க பேசுங்க சார், பேசுங்க.
அது ஒரு ஸ்கில். ஆக்டிங் வந்து ஒரு ஸ்கில். ஆக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கக்கூடிய யாராலையும் என்ன செய்ய முடியும்? அந்த ஆசையும் அதுக்கேற்ற ப்ராக்டிஸ் இருக்கக்கூடிய யாராலையும் என்ன செய்ய முடியும்? பிகம் ஒரு ஆக்டர் ஆக முடியும். ஆக்டிங் வந்து ஒரு பார்னிங் ஸ்கில் கிடையாது. அப்படி பார்த்தோம்னா எல்லா ஸ்கில்லுமே நம்மளுக்கு பார்னிங்லேயே இருக்கத்தான் செய்யுது. நம்மளால் ஓரளவுக்கு சமைக்க முடியும், ஓரளவுக்கு கிரிக்கெட் விளையாட முடியும், ஓரளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், ஓடக்கூட முடியும். ஆனால் அது ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறது, அது ஒரு தொழில் முறையாக செய்கிறது அப்படிங்கிறது பயிற்சினால மட்டும்தான் முடியும். ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் இமோஷனலாக நான் எடுத்துக்கிறேனே, இப்போ ஒருத்தருக்கு பாண்டிங்கில் சில இமோஷன்ஸ் ஈஸியாக வரும். ஒருத்தர் நல்லா அழுக சொன்னால் ஈஸியாக நல்லா அழுவார், சிரிக்க சொன்னால் சிரிப்பார். ஆனால் அவரே வந்து ஒரு அழுகிற சீன் நடிக்க சொன்னால் அவருக்கு அது வர முடியாமல் இருக்கும். பட் இப்படி ஒரு ஆக்டர் அப்படி சொல்ல முடியாது. ஒரு ஆக்டருங்கிறவன் என்ன செய்யணும்னா ஒரு 9 ஃபீல்ட்லையுமே என்ன செய்யணும், அந்த 9 ஃபீல் என்ன, அந்த ஃபீல் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த ஃபீல் ஆக்டிவ் ஆகுது அப்படிங்கிறத அவர் பயிற்சி பெற்று பயிற்சி பெற்று அந்த இமோஷனில் இந்த ரசத்தில் அவர் தேர்ச்சி அடையும் போது நாளைக்கு அவருக்கு சீன் வரும்போது அந்த சீன் அவர் அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்றாருங்க என்ன வேணும்னு. இப்போ சிவாஜின்னு ஒரு மகா நடிகன், இல்லை வடிவேல்னு ஒரு மகா நடிகன் ப்ராக்டிஸ்னால இல்லை, அவங்க வந்து தொடர் ப்ராக்டிஸ்னால வந்தாங்க, சும்மா வரல. தொடர் ப்ராக்டிஸ் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. சிவாஜிங்கிற ஒரு நடிகருக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு ப்ராக்டிஸ் இருந்திருக்கு. அது ஒரு சடன்லி ஒரு நாள் வந்தது கிடையாது. ஸோ அப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன வேணும்னு அவர் ஸ்கிரிப்டை படிக்கும்போது அவர் தெரியுது, ஓ இந்த